ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்தி இரண்டு. ஓம் யசசாபி மகாராஜாய நமக. பேரரசன் போன்ற புகழ் படைத்தவருக்கு நமஸ்கார். உணவை பற்றி கவலைப்படாமல், எந்த ஊரில் வாசம் செய்வது என்ற நிச்சயம் இல்லாமல், தங்குவதற்கு ஒரு இடமும் இல்லாமல் மரத்தடியில் தங்கி வனப்பிரதேசங்களில் அலைந்து திரிந்து வந்த கந்தை கப்னி அணிந்த வாலிப பகீர் இன்று சாய் மகராஜ். அன்று அவருடைய பெயர் கூட என்னவென்று ஏன் இன்று வரை யாரும் அறியார். சாய்பாபா என பக்தர்கள் அவரை அழைத்தனர். ஒரு விசாரணையின் போது தங்கள் பெயர் என்ன என்று கேட்டதற்கு பாபாவின் பதில், என்னை சாய்பாபா என்று அழைக்கிறார்கள் என்பதே. மிக உயர்ந்த செல்வம் ஏழ்மையே. ஒரு பிரபுவின் அந்தஸ்தை காட்டிலும் அது உயர்ந்தது. ஏழைகளின் தோழன் இறைவன். பகீரே உண்மையான பேரரசர். துறவுத்தன்மை அழிவதில்லை, ஆனால் சாம்ராஜ்யம் விரைவில் மறைகிறது என்பது பாபாவின் அருள்வாக்கு. பாரத தேசம் முழுவதும், ஏன் உலகின் பல நாடுகளிலும் கூட கோடிக்கணக்கான மக்கள் சச்சிதானந்த சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் என்று இதயபூர்வமாக கோஷிப்பதை பார்க்கலாம். பாபாவின் சாம்ராஜ்யம் அழியாததாகிவிட்டது, விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்து மூன்று. ஓம் யசக பூரித பாரதாய நமக. பாரத தேசம் முழுவதும் பரவியுள்ள புகழ் உடையவருக்கு நமஸ்காரம். இந்த சகஸ்ரநாம ஸ்துதி பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன் பாபாவின் புகழ் மகாராஷ்டிராவிலும் சுற்றுப்புறங்களில் மட்டுமே பரவியிருந்தது. ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் சென்னையில் அகில இந்திய சாயி சமாஜம் என்ற ஸ்தாபனத்தை நிறுவி பாபாவை பற்றி பல நூல்கள் எழுதி புயல் போன்று மேற்கொண்ட பிரச்சாரத்தினால் பாபா தேசத்தின் பாரதத்தின் மற்ற பகுதிகளிலும் பாபாவின் புகழ் பரவிற்று. ஆண்டுதோறும் நாட்டின் பல முக்கிய நகரங்களில் பல சாயி பக்தர்களை வரவழைத்து அகில இந்திய சாயி பக்தர் சம்மேளனம் என்ற நிகழ்ச்சியையும் நடத்தி வைத்தார். சீரடி தலம் திருப்பதிக்கு இணையானதாகிவிடும் என உறுதிபட எழுதினார். இப்போது சுவாமிஜி சாயி சகஸ்ரநாமம் எழுதியிருந்தால் யசக பூரித பாரதாய என்பதற்கு பதில் யசக பூரித லோகாய, அதாவது உலகம் முழுவதும் பரவிய புகழுடையவர் என்றிருந்திருக்கும். ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்து நான்கு.
ஓம் யக்ஷ ரக்ஷ பிசாசானாம் சாநித்ய தேவ நாசகாய நமக. தமது தோற்றத்தினாலேயே யக்ஷர்கள், ராட்சசர்கள், பிசாசுகள் ஆகிய தீய சக்திகளை விரட்டி விடுபவருக்கு நமஸ்காரம். பாபாவின் அமானுஷ சக்திகளை பார்த்த தியாசாபிகள் சொசைட்டியை சேர்ந்த ஒரு மாது பாபா செய்வது கண்கூடு வித்தையாக இருக்கலாம் என யோசித்தார். இதை அறிந்த பாபா, கண்கட்டு வித்தையா? இது ஒரு பிராமணன், ஒரு தூய பிராமணன், ஒரு வெள்ளை பிராமணன். ஆயிரக்கணக்கானவர்களை இவர் சுப்ர மார்க்கத்தில், அதாவது வெண்மையான அல்லது தூய்மையான மார்க்கத்தில் கடவுளிடம் நடத்தி செல்பவர். எந்த காலாவாயனும் இங்கே அடியெடுத்து வைக்க முடியாது என கூறினார் பாபா. பர்வானியைச் சேர்ந்த ஒருவன் மை மந்திர வித்தைக்கு இலக்காகி அவனுக்கு உணவு கேசம் போல் தோன்றி சாணி போல் நாற்றமடித்தது. திடீரென உடை தீப்பற்றி கொண்டது. பாபாவிடன் அவன் வந்தவுடன் அவனை பீடித்திருந்த மந்திரக்கட்டு விலகியது. ஹன்ஸ்ராஜ் என்ற பக்தரை ஒரு தீய ஆவி பிடித்து கொண்டது. பாபா அவர் கன்னத்தில் ஒரு அறை விட்டு தீய ஆவியே போய்விடு என கூற அவரை விட்டு ஆவி விலகியது. பேய் பிடித்திருப்பதாக திருமதி டிப்னிஸ் என்பவரை சீரடிக்கு அழைத்து வந்தனர். பாபாவின் திருவருளால் பேய் விலகியது. சென்னையில் அகில இந்திய சாயி சமாஜம் நிறுவிய சமயத்தில் பாபா படத்தை வைத்து பூஜை செய்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜிக்கு தக்க இடம் கிடைக்கவில்லை. அப்போதுதான் பாபாவை பற்றி சுவாமிஜி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தார். மயிலாப்பூரில் ஒரு வீடு பல மாதங்களாக யாரும் குடிவராமல் பூட்டியே கிடந்தது. அங்கே ஒரு பெண் தூக்கு போட்டு இறந்ததாகவும் அவள் ஆவி பிசாசாக இருப்பதாகவும் கருதப்பட்டது. ஸ்ரீ சுவாமிஜி பாபாவின் திருவுருவப் படத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை சாய் சமாஜத்தின் இருப்பிடமாக ஆக்கி கொண்டார். பேய் தொந்தரவு இல்லை. பாபாவின் அருளால் இறந்து போன அந்த பெண்ணின் ஆத்மாவிற்கு சத்கதி கிடைத்திருக்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.